ரெண்டாவது குவார்டர் ஃபைனல் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா five star Samandapatti versus O G squad.
Hey
Five star bowling, O G squad batting.
அணிகள் போட்டிக்கு நடுவர் பணி.
இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஓவர், ரெண்டு ஓவர் காமன் பவர் பிளே. ஸ்ட்ரைக்கில் பிரதாப் இருக்கார். ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா மணி. முதல் பந்து சரியான ஒரு லைனில் போட்டாருங்க. முதல் பந்தே சூப்பராக போடுவாருங்க இவர்.
பந்து
ஃபயர் மணிங்க. இது ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க.
அடிக்கப்பட்ட பந்து இப்பந்திற்கு எத்தனை?
ஆஃப் திசையில் கரெக்டாக ஃபீல்டர் வச்சு போட்டிருக்காரு.
ஒன்றா இரண்டா? சிறந்த
சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வராரு இன்னொரு மணி. இந்த பால் பேர் சிக்னல் டாட்டுங்க.
டாட் பால்
அகெயின் நல்ல ஒரு லைனுங்க. சரியான லைனில் போடுறாருங்க.
டாட் பால் கொஞ்சம் இடதுகை பந்து வீச்சாளர் தனது அணிக்காக சிறப்பான முறையில் பந்து வீசி வருகிறார்.
டாட் பாலுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் ஓவர் வந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. போன மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா சரியான ஃபயரில் போட்டு இருந்தார். Mani to Mani. Wow, what a பாலுங்க. ஏக்கர் லைன்லேயே போட்டு இருக்காருங்க அங்கே. குட் ஃபீல்டிங். சிங்கிள்ங்க.
ஒரே ஒரு ரன் மட்டும்.
பால் ஒரு டாப் வச்சுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே நடுவில் குத்துக்குதுங்க.
கேட்ச் வாய்ப்பு ஆனால் இல்லை.
ஸோ இங்கே ரெண்டு ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. அங்கே அங்கேயும் மிஸ் பண்ணியிருக்காங்க.
சிறப்பான ரன்னிங். வாய்ப்பு.
ஸோ ஒரு ரன் போகிற இடத்துல ரெண்டு ரன்னுங்க.
சிறப்பான
ஓவருங்க. ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாலே ரனில் போட்டுருக்காரு மணி. ரெண்டாவது ஓவர் முருகன் போட வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மணி. வாவ், உள்ள குத்தி வெளியே திருப்புறாருங்க. இங்கே ஏதோ ஒரு இது சான்ஸ் எடுத்தார் ராம். ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் குத்துன இடத்துலேருந்து கீழே வந்திருக்குங்க. கீப்பர் நல்லா தடுத்திருக்காரு ராம். ஒரு டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காரு. சரியாக வந்து கனெக்ட் ஆகலை.
இந்த பந்திற்கு எத்தனை?
சர்க்கிள் உள்ளே இருக்கு. ஒரு சிங்கிள். இந்த பால் லெக் சைடில் போயிட்டு ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு. ஒரு டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர். சரியான ஃபீல்டிங் அங்கே.
சற்று செய்திருந்தாலும்
ஒரு சிங்கிள் மட்டுங்க
எம் மோகி
அடிச்சிருக்காரு அங்கே. கேட்சுக்கான வாய்ப்பா. குட் டேக்கனுங்க அங்கே.
கேட்ச் முறையில்
சர்க்கிள்லேயே முடிச்சு விட்டு இருக்காங்க பிரதாப்பை.
உள்ளனர்.
Good bowling for Murugan.
நான் அப்படியும் கேளு.
அணியினர் போதாது.
ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ரன் அடிச்சிருக்காங்க ஓஜி ஸ்குவாட். மூணாவது ஓவர் பார்த்தீங்கன்னா அகைன் மணி வந்திருக்காரு. பேட்ஸ்மேனும் மணி. ஃபர்ஸ்ட் பால் விட்டு அடிச்சிருக்காருங்க அங்கே.
ஆ சிறப்பான அடிப்பா. இப்பதான் போர் பிறந்தாங்க. ஒன் பவுன்ஸ் போர். சிறப்பான
பவுண்ட்ரிங்க. ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரியை கிளியர் பண்ணுறாரு மணி.
தனது அணிக்காக அடித்துள்ளார் மணி.
இந்த பாலும் அதே திசையில்
மீண்டும் ஒரு நான்கு. ஹாட்ரிக் போர் அடிச்சா தம்பிக்கு ஹாட்ரிக் போர் அடித்தால்
பவுண்ட்ரிங்க. ஸோ மணி டு மணி பேட்டலில் பேட்டிங் மணி தான் அடிச்சுட்டு இருக்காரு.
இந்த பாலும் அடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலை. சரியான ஃபீல்டிங் பண்ணுறாருங்க இவர்.
சிறப்பான பரவாயில்ல பரவாயில்ல இருநூத்தி ஐம்பது கொடுக்கலாம் வாடா நீ.
ஸோ சிங்கிள்ங்க.
ஆ சார்பாக நன்றி.
நியூ பேட்ஸ்மேன் மோகன் வந்திருக்காரு, ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன். ஓ, நல்ல ஒரு ஷாட்டுங்க அங்கே. ஓ, கேட்சை விட்டு இருக்காங்க. ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க மோகனுக்கு. இந்த பால் அடிச்சிருக்காரு, அக்ராஸ் கொடுத்தாரு. ஸ்ட்ரெயிட்டே யாருமே அடிக்க மாட்டேங்கிறாங்க. அடித்தா சிக்ஸாக தான் மாறும். ஸோ ஒரே ஒரு சிங்கிள்ங்க
சிறப்பாக சிறப்பு சிறந்த
மோகன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அகலப்பந்து.
ஸோ ஒய்டுங்க. இங்கே ரெண்டாவது லைன்லாம் இல்லை, ஒரே லைன் தான்.
விஜய் மூலம் மீண்டும் ஒரு ரன் கொள்கிறார். இடது
இந்த பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து பந்திற்கு கண்டிப்பாக இரண்டு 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 முதல் இரண்டு ஓவர் பதிமூன்றுக்கு சென்றாலும் மூன்றாவது ஓவர் இருபத்தி
ரெண்டு ரன்னுங்க. கிளாசிக்காக அடித்தார் மோகன். நல்லா விளாட்றாருங்க. ஓவர் மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க ஓஜி ஸ்குவாட். நாலாவது ஓவர் போட வரதன் வந்திருக்காரு.
நான்காவது ஓவரின் முதல் பந்தை வீச
ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபஸ்ட் பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க.
சிறப்பாக லெக் அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக இரண்டு ரன்கள்.
ஸோ பேக் சைடில் ஒரு ரெண்டுங்க.
கண்டிப்பாக இரண்டு ரன்கள். லெக் திசையில் தட்டிவிட்டு
இந்த பால் சரியான ஒரு லைனில் போட்டாருங்க. டாட் பால். பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. இந்த பால் குட் ஷாட், கிளாஸிக்கு அடித்தாருங்க. ஒரு ஸ்ட்ரோக்,
அடிக்கப்பட்ட பந்து பந்திற்கு
ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்.
டாஸ் பாலை வாங்கி சொருகி இருக்காருங்க அங்கே.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக ஆறு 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 ஆறு
ஆறுங்க. கமிட்டி சைடே அடிச்சிருக்காருங்க மோகன்.
ஆறு.
ஸோ நோ பாலுக்கு அப்பீல் பண்ணிட்டு இருக்காரு.
நடுவர்கிட்ட எந்த முறையீடும் வேணாங்க.
இந்த பாலு கிளாசிக்காக அடிச்சாருங்க அங்கே.
பந்து பந்திற்கு எத்தனை
ஃபீல்டர் இருக்காரு. ஸோ சிங்கிள் மட்டும் கிடைக்கும். ஒரே ஒரு சிங்கிள்ங்க. அடிச்சிருக்காருங்க அங்கே.
பந்து பந்து
சரியான கேட்சுங்க அங்கே இளங்கோ லைனில். ஸோ நல்லா விளையாட்டு இருந்தாருங்க மணி.
சிறந்த ஃபீல்டிங் சிறந்த ஃபீல்டிங்கின் மூலம் விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார் மணி.
விக்கெட்டாகி வெளியேட்டு இருக்காரு. நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓரு ரன் அடிச்சிருக்காங்க ஓஜி ஸ்குவாட்.
மீதமுள்ள இரண்டு ஓவருக்கு எத்தனை ரன்களை அடிப்பார்?
ஐந்தாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால். ஸ்ட்ரைக்கில் மோகன், நான் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சஞ்சய் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து இந்த பந்திற்கு ஒன்றா இரண்டா?
எக்ஸ்ட்ரா கவரில் போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு சிங்கிள் மட்டும் கிடைக்கும்.
சிறந்த ஃபீல்டிங்.
ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வராரு சஞ்சய். இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, சிங்கிள் மட்டும் கிடைக்கும்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து மக்களே
இவர் அங்க இருக்கிற இழப்பும்
ஒரு ரன்.
எட்ஜில் பட்டு பந்து
இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, நல்ல ஒரு இடத்துல போட்டார்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ஒரு டாட் பால்.
டாட் பால்.
இந்த பால் அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து பந்திற்கு எத்தனை?
சரியான ஒரு அடிங்க அங்கே.
ஆறு.
ஆறுங்க.
இரண்டாவது ஆறை தனது அணிக்காக
மிகப்பெரிய ஆறுங்க மோகன் பேட்ல இருந்து.
மோகன் ரூபாய் நூறு வழங்குபவர்.
செம்மையாக விளாட்டு இருக்காருங்க.
இந்த பால் பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காருங்க.
ஓ, அங்கு வீசப்பட்ட பந்து போல்டாகி வெளியேறுகிறார்.
போல்டாக பறக்குட்டு இருக்காரு மிடில் ஸ்டிக்கவே. பவுலர் கம்பேக்.
விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் மோகன். இரண்டு சிக்சர்களை தனது அணிக்காக அடி
மோகன் நல்லா விளையாட்டு இருந்தாருங்க. நியூ பேட்ஸ்மேன் சேகர். ஓ, சரியான ஒரு பவுலிங்க.
எங்களுக்கு ரூபத் அகலப்பந்து எங்களுக்கு கொட்டாவல் அவர்களை ஓஜி ஸ்டார் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த பால் ஒய்டு கொடுத்துருக்காங்க. ஹைட்டாக போனதுனால ஒய்டு. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஆறாக மாறுமா?
நான்கா
சரியான அங்கே ஒரு
சற்று சென்று அதை பார்த்து என்ன என்று கூறவும்.
கேட்சா என்னன்னே தெரியலீங்களே. ஸோ எல்லோரும் கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ரெண்டு ரன்னுங்க.
இரண்டு ரன்கள் மட்டுமா? நாற்பத்தி இரண்டு ரன்கள் அடித்துள்ளனர்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ஓஜி ஸ்குவாட்.
ஐந்து வீச வந்துள்ளார்.
ஆறாவது ஓவர், அதாவது கடைசி ஓவர் முதல் பந்து. ஸ்ட்ரைக்கில் சஞ்சய். ஒய்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே
கண்டிப்பாக ஆறுப்பா, இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆறு ஆறு ரன்கள், ஆறு சிறப்பான ஆறு.
ஆறுங்க. சரியான அடிங்க சஞ்சய். விசிலு பறக்குதுங்க.
முதல் பாதியின் இறுதி
இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன் மட்டும்.
அங்கே பேக்கில் ஒரு சிங்கிள்ங்க.
சிறப்பான சிறப்பாக வீசப்பட்ட பந்து கால் காப்பு வாங்கி ஒரு ரன், ஒரு ரன், ஒரு ரன்.
இந்த ball leg bye run out சான்ஸா? இல்லைங்க, ஒரு சிங்கிள்.
லெக் பைஸ் முறையில் ஒரு
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
இங்கே
ஐயோ, சிறப்பான பந்து வீச்சு.
இங்கே ஒரு விக்கெட்டுங்க.
இரண்டு பந்தை சந்திக்க தயாராக சந்தோஷ்.
நியூ பேட்ஸ்மேன் சந்தோஷ். ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே இளங்கோ இருக்காரு.
கண்டிப்பாக
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்கள்.
ஸோ அங்கே அவங்க டீம்மேட்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
சிறப்பான பேட்டிங் சிறப்பான பேட்டிங் சஞ்சய் தனது விக்கெட்டை ரொம்ப
Good shot Santhosh. இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
இங்கே ஒரு டாட் பால்.
டாட் பால்.
ஓவருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு target for five star Samandapatti. Second half start ஆச்சு. பிரதாப் போட வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒயிட்.
அருமையாக வீசப்பட்ட பந்து அகலப்பந்து. தனது எதிரணிக்கார்
ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா நாகராஜ் இருக்கார் பேட்ஸ்மேன். நான் ஸ்ட்ரைக்கில் வரதன்.
தனது அணிக்கு
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே குட் ஃபீல்டிங்க, சூப்பராக பிடிச்சிருக்காருங்க.
நைஸ் ஃபீல்டிங். சிறந்த முறையில்
ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. மூணு ரன்னை வந்து சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு.
எதிர்
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து அவரே பிடிச்சிருக்காருங்க. ஒரு டாட் பால். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா?
இப்பந்திற்கு
கேட்சை விட்டுருக்காங்கங்க.
மிக சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இப்பந்திற்கு ஒன்றா இரண்டா கேட்ச் நழுவப்பட்டு
ஸோ ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க வரதர். ரெண்டு ரன்னு. இந்த பாலும் அடிச்சிருக்காரு.
தனது அணிக்காக அருமையாக வீசப்பட்ட பந்து.
குட் ஃபீல்டிங்க சஞ்சய். ரன் அவுட் சான்ஸா? ரன் அவுட்டுங்க.
செம்மையாக வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க பவுலருக்கு.
ஃபைவ் ஸ்டார் அணி வீரர் வெளியேறுகிறார். Forty six four over.
Celebration போயிட்டு இருக்குங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு ஆஃப் திசையில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
ரன் எடுக்க சான்ஸே இல்லைங்க.
டாட் பால்.
கண்டிப்பாக ஒரு டாட் பால்.
தனது அணிக்கு
இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு டாபேஜ் கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
நீ பிடிக்கலாமா நான் பிடிக்கலாமான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு சிங்கிளை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
தனது அணிக்காக
ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க.
பந்து வீசியும் கொண்டுள்ளார்கள்.
ஃபைவ் ஸ்டார் சாமாண்டப்பட்டி ஒரு விக்கெட்டை இழந்திருக்காங்க.
சிறந்த வேகப்பந்து வீச்சாளரும்
ரெண்டாவது ஓவர் போட மோகன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் நாகராஜ். ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பரான பவுலிங்க, ஒரு டாட் பாலுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே
ஆறா நான்கா
கேட்சை விட்டு இருக்காருங்க.
அங்கே ஒரு கேட்ச் நழுவ தனது
ஸோ பவுலர் விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆகி போயிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு ரன்னுங்க.
விட்டு கொடுத்துள்ளார்.
இந்த பால் நல்ல ஒரு லென்த்தில் போட்டு இருக்காருங்க. ஒரு டாட் பாலுங்க. டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்குங்க. கண்டிப்பாக அங்கே பவுண்ட்ரிங்க.
ஃபைவ் ஸ்டார் அணி வீரர்
குட் ஷாட்டுங்க நாகராஜ். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
நான்கு ரன்கள்
குட் ஷாட்டுங்க நாகராஜ். ரெண்டு பெரிய ஷாட் அடிச்சிருக்காரு.
ரன்களை
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி கீழேயே அடிச்சு போட்டுருக்காரு. ரன் அவுட் சான்ஸா? அங்கே டேரக்ட் ஹிட்டுங்க, விக்கெட்டுங்க. செம்ம செலிப்ரேஷன் போயிட்டு இருக்குங்க.
டைரக்ட் த்ரோ
வேற மாதிரிங்க புழுதியை கிளப்பிட்டு இருக்காங்க.
த்ரோ என்ற முறையில் ரன் அவுட் ஆகி
அங்கே டீம்மேட்ஸ் எல்லாம் ஆப்பிங்க.
நான்கு ஓவர்களுக்கு
ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ஃபைவ் ஸ்டார் சாமாண்டப்பட்டி.
பைசல் பெறலாம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒரு ரன் அடிக்கணும். பத்து ரன் ரேட்டில் அடிக்கணுங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ராஜ் வந்திருக்காரு.
தனது அணிக்காக நான்கு அருமையாக வீசப்பட்ட
ஃபர்ஸ்ட் பால் மணி பார்த்தீங்கன்னா ஒரு டாட் பாலாக போட்டுருக்காரு. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. குட் ஷாட்டுங்க. அங்கே
ஆறு
ஆறுங்க. ராஜ் பேட்லேருந்து
சேர்த்துள்ளார் ஃபைவ் ஸ்டார் அணி வீரர்.
உள்ளே வந்த பாலை வெளியே அடிச்சிருக்காருங்க.
கொடுங்கப்பா.
இந்த பாலும் அடிச்சிருக்காரு.
பந்து இப்பந்திற்கு
அங்கே ரெண்டு ரன்னுங்க.
இரண்டு ரன்கள் மட்டும்.
இந்த பால் ஒரு இன்சைட் எட்ஜ், அம்பையர் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
ஸோ பெரிய ஷாட் போனாவே ஒரு விக்கெட் விழுதுங்க. ஸோ பேட்ஸ்மேனுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை, கேட்டுன்னு இருக்காரு.
நடுவர் தீர்ப்பு அணி வீரர்
ஸோ ரொம்ப நேரம் கழிச்சு விக்கெட் கொடுத்துருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் ராம் வந்திருக்காரு. ஸோ லெக் திசையில் அடிச்சிருக்காரு அங்கே மோகன். ஸோ அங்கே ரன் அவுட் சான்ஸா? ஸோ ஒரு ரன் ப்ளஸ் ஒரு ரன் அவுட்டுங்க. ஸோ பயங்கரமாக போயிட்டு இருக்குங்க. ஃபுல் செலப்ரேஷனுங்க ஓஜி ஸ்குவாட்.
விக்கெட் என்ற முறையில் அணி வீரர்
மோகன் சரியான ஒரு த்ரோ பண்ணாருங்க. பயங்கரமான செலிப்ரேஷனுங்க. ஸோ ராம் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஸோ நல்ல ஒரு கிளிக் ஷாட்டுங்க. பேக் சைடில் ஒரு ரெண்டு ரன். ஸோ ராம் நின்றாருன்னா வச்சுக்கோங்களேன், மேட்சை மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ஃபைவ் ஸ்டார். இன்னும் பார்த்தீங்கன்னா மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிக்கணும். ஆல்மோஸ்ட் பத்து ரன் ரேட்டு தான்.
அணிக்காக சிறந்த முறையில்
ஸோ ஸ்ட்ரைக்கில் Ilango. So fourth over first ball அடிச்சிருக்காரு. அங்கே சரியான ஒரு கேட்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ இளங்கோ ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை வெளியேற்றிருக்காருங்க. வந்தார் சென்றாருங்க. சரியான ஒரு மேட்சாக போயிட்டு இருக்குங்க. எல்லா விக்கெட்டுமே தூக்கிட்டு இருக்காங்க ஓஜி ஸ்குவாட். நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. ஒரு டாஸ் பால ஒரு டிஃபென்ஸுக்கு போயிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னு சொன்ன அங்கே ரன் அவுட் சான்ஸா டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காங்க. ஸோ இருந்தாலும் உள்ளே ஓட்டாருங்க.
பேக் த்ரோ பட் விக்கெட்
சூப்பருங்க, இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ ரெண்டு ரன்னுங்க. இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே சஞ்சய் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க அங்கே. வெரி குட் ரன்னிங்க ராம். சரியான ரன்னிங் ஓடுறாரு ராம். ரெண்டு ரன் அகைன்.
கொஞ்சம்னா இந்த வைஸ் கேப்டனா
இந்த பால் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்புங்க. அசால்ட்டாக பிடிக்கிறாங்க. எல்லா விக்கெட்டையும் தூக்கிட்டு இருக்காருங்க பிரதாப். நல்ல ஒரு செலப்ரேஷன்.
என்னது செமிஃபைனல்.
இந்த பால் நல்ல லைனுங்க. ஒரு டாட் பால்.
dot ball
நாலாவது ஓவருடைய கடைசி பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே
பந்து இப்பந்திற்கு
ரெண்டு ரன்னுங்க. இன்னும் கொஞ்சம் விலகி போயிருந்தா ஃபோராக மாறி இருக்கும். ஓவர். நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. பன்னெண்டு பாலுக்கு இருபத்தஞ்சு அடிக்கணும். ஸோ பன்னெண்டுக்கு இருபத்தி அஞ்சு. சந்தோஷ் போட வந்தார். ஸ்ட்ரைக்கில் ராம். இங்கே ஒரு சிங்கிள்ங்க பேக் சைடில். இந்த பால் ஒய்டு. டே டே ஒயிட் ப்ளஸ் ஒரு சிங்கிளுங்க. ரெண்டு ரன்னுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு எட்ஜி இங்கே தடுத்து விட்டு இருக்காருங்க அங்கே.
ஒன்றா இரண்டா
ரெண்டு ரன். இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, அக்ராஸே போகிறாருங்க. ஸ்ட்ரெயிட் போட்டிருந்தா கண்டிப்பாக மாட்டியிருக்கும். Dot ball. இந்த பால் போல்டை பிடுங்கியிருக்காருங்க சந்தோஷ். வேற மாதிரிங்க சந்தோஷ். நியூ பேட்ஸ்மேன் முருகன் இறங்கியிருக்காரு. ஓ, பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஃபர்ஸ்ட் பாலே சரியான இடத்துல போடுறாரு சந்தோஷ். ஒரு டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா?
இப்பந்திற்கு நான்கா ஆறா?
ஓ, தடுத்திருக்காருங்க அங்கே ஃபீல்டர்.
சிறந்த முறையில் ஃபீல்டு செய்யப்பட்டு இப்பந்திற்கு
ஸோ குட் ஃபீல்டிங்க. ரெண்டு ரன் ஓவருங்க. மேட்ச் ஓவரை நல்லா போட்டு முடிச்சிருக்காரு சந்தோஷ்.
இரண்டு ரன்கள் மட்டும். ஓவர்.
ஆறு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. சாரி, அஞ்சு ஓவருக்கு ஆறு பாலுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிக்கணும்.
தனது அணிக்காக இரண்டு ஓவரை வீசி வந்துள்ளார் என்கிற சந்திரசேகர்.
ஆறுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் ராம் இருக்கார். ஸோ மேட்சை மாற்றுவாரா? முதல் பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட் பாலுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட்.
இரண்டாவது பால் அடிச்சிருக்காரு, ஒரு எஜ்ஜி பட்டு இருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ ஒரு சிங்கிள்ங்க.
இப்பந்திற்கு ஒரு ரன்கள் மட்டும்.
இங்கே நாலுக்கு பதினேழாக மாறுது. சாத்தியமா? ராம் இருக்காரு. ஓ, பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, அகெயின் ஒரு சிங்கிள்ங்க. மூணுக்கு பதினாறு. அடிச்சிருக்காருங்க. அங்கே மோகன் இருக்காரு, அவரை தாண்டி போவாது. ஸோ ரன் எதுவும் ஓடலைங்க. இந்த பாலோட மேட்ச்சு ஓஜி பாய்ஸ் சைடாக வந்து திரும்புது.
மீதமுள்ள இரண்டு பந்துகளுக்கு பதினாறு ரன்கள் அடித்தார்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே
ஆறு ஆறு ரன்களை சேர்த்துள்ளார் ஃபர்ஸ்ட் மோகன்.
ஆறுதல் ஆறுங்க. இது முன்னாடியே வந்து முயற்சி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆறு பாலுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரன் அடிக்கணும். சாரி, ஒரு பாலுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரன் அடிக்கணும். நல்லா அடிச்சிருக்காரு, பட் விக்கெட்டுங்க. கடைசி பாலும் மேட்சை வின் பண்ணுறாங்க.
உள்ளது.
ஓஜி ஸ்குவாட் மேட்ச் வின் பண்ணுறாங்க. ஃபுல் செலிப்ரேஷன் கத்திட்டு ஓட்டுருக்காங்க. ஸோ அரை இறுதிக்கு போகிறாங்க ஓஜி ஸ்குவாட்.
இப்போட்டியில்.